நண்பா, பெருக்கல் முறையில் 728 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து Karunya ப்ளஸ்ஸை தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது பெருக்கல் முறையில் 699 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணோம்னா 508 872. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 508 நோட் பண்ணிக்கிறோம். 508. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா 925. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 925 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 925 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணோம்னா 673 400. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 673 நோட் பண்ணிக்கிறோம். 673. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 330. இதில் மூணாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 330 பெருக்கல் 728 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 728 கால்குலேட் பண்ணோம்னா 240 240. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 240 நோட் பண்ணிக்கிறோம். 240. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 484. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் அதாவது சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 484 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணோம்னா 352 352. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 352 இதை நோட் பண்ணிக்கிறோம். 352. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 683. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 683 பெருக்கல் 728 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 683 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணோம்னா 497 224. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 497 நோட் பண்ணிக்கிறோம். 497. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 107. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 107 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 107 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணோம்னா 778 96. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 778 நோட் பண்ணிக்கிறோம். 778. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 751. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 751 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 728 இதை கால்குலேட் பண்ணோம்னா 546 728. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 546 நோட் பண்ணிக்கிறோம். 546.
இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் 254. அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 254 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 728, இதை கால்குலேட் பண்ணோம்னா 184 912. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 184 நோட் பண்ணிக்கிறோம். 184. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பரும் 041. நாலாம் நம்பர் பி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 041 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 041 பெருக்கல் 728, இதை கால்குலேட் பண்ணோம்னா 298 48. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 298 நோட் பண்ணிக்கிறோம். 298. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 524. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 524 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணோம்னா 381 472. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 381 நோட் பண்ணிக்கிறோம். 381. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 510. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 510 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 728, இதை கால்குலேட் பண்ணோம்னா 371 280. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 371 நோட் பண்ணிக்கிறோம். 371. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 101. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 101 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 101 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணோம்னா 735 528. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 735 நோட் பண்ணிக்கிறோம். 735. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 427. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 427 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணோம்னா 310 856. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 310 நோட் பண்ணிக்கிறோம். 310. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஜீரோவும் 0 35. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் அதாவது பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 0 35 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 35 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணோம்னா 254 80. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 254 நோட் பண்ணிக்கிறோம். 254. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 578. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு.
578 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணோம்னா 420 784. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 420 நோட் பண்ணிக்கிறோம். 420. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். 542. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 542 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 728, இதை கால்குலேட் பண்ணோம்னா 394 576. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 394 நோட் பண்ணிக்கிறோம். 394. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 754. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 754 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 754 பெருக்கல் 728, இதை கால்குலேட் பண்ணோம்னா 548 912. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 548 நோட் பண்ணிக்கிறோம். 548. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் 824. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 824 பெருக்கல் 728, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 824 பெருக்கல் 728, இதை கால்குலேட் பண்ணோம்னா 599 872. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 599 நோட் பண்ணிக்கிறோம். 599. அடுத்தது பார்த்திங்கன்னா இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா.